வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் ஐந்தாவது அதிகாரமான இல்வாழ்க்கை, அதில் ஆறாவது திருக்குறளான அறத்தாற்றின் இல்வாழ்க்கை என தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய்ப் பெறுவது எவன்? அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய்ப் பெறுவது எவன்? இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் அறத்தாற்றின் என்றால் அறத்தின் வழியில், இல்வாழ்க்கை என்றால் இல்லற வாழ்க்கையை, ஆற்றின் என்றால் நடத்தினால் வரும் பயனை விட, புறத்தாற்றில் என்றால் புறமான வேறு வழியில், போய்ப் பெறுவது என்றால் போய் அடைகின்ற பயன், எவன் என்றால் யாது. இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். அறத்தின் வழியில் இல்லற வாழ்க்கையை நடத்தினால் வரும் பயனை விட புறமான வேறு வழியில் போய் அடைகின்ற பயன் யாது? ஒன்றும் இல்லை. அறவழியில் இல்லற வாழ்க்கை நடத்துதலே சிறந்தது என்பது இக்குறள் கூறும் கருத்து. அறத்தாற்றின்
அறத்தாற்றின்
இல்வாழ்க்கை
இல்வாழ்க்கை ஆற்றின்
ஆற்றின் புறத்தாற்றில்
புறத்தாற்றில் போய் பெறுவது எவன்?
போய்ப் பெறுவது எவன்?